அன்பான நேயர்களே, நேத்திரம் வாழைப்பழம் இது. நேத்திரம் பழத்துடைய தன்மைகள் சிலருக்கு தெரியாது. என்றால் இது அதிகமாக கிடைப்பது இல்லை. நேத்திரம் பழமானது இருதயத்தில் இருக்கக்கூடிய அடைப்புகளை 10 நாள் ஒரு 5 மிளகுத்தூள் அதை பழத்துடன் சேர்த்து தொட்டு சாப்பிட்டால் இருதய அடைப்பு நீங்கும். நேத்திரம் பழமானது கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகளை நீக்கி குழந்தை பாக்கியம் கொடுக்கும். அதற்கு நேத்திரம் பழத்துடன் சிறிதளவு ஓமம் பவுடர் செய்து அதை பழத்தை ரெண்டாக பிளந்து அது அந்த தூளை சேர்த்து 40 நாள் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நேத்திரம் பழமானது வயதானவர்களுக்கு ஒரு சிறந்த பழம். இந்த பழம் சாப்பிட்டா சளி பிடிக்காது, ஆஸ்துமா வராது. உடலில் உள்ள அத்தனை சத்துக்களுக்கும் துணையாக இருந்து அதை நன்றபடியாக வேலை செய்யும். நேத்திரம் பழமானது எந்த காலத்திலும் நல்லதாகவே அமையும். இதனுடைய தன்மைகள் யாருக்கும் தெரியாது. நேத்திரம் பழத்தை வைத்துக்கொண்டு நாம் பகைவர் இடத்தில் பேசினால் அவர்கள் வசியமாவார்கள். பழம் இருப்பது பகைவர்களுக்கு தெரியக்கூடாது. இதனுடைய அருமை இன்னொரு தரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வணக்கம்.